ஆண்டவர் சொல்றாரு, அறிவின்மையால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். ஏன் எல்லாம் எழுதி கொடுத்தாச்சு, மகத்துவங்களை எழுதி கொடுத்தாச்சு, அவர்களும் அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். உங்களுக்கு சொல்கிறேன், என்ன நடக்கும் ஏது நடக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? வேதத்தை நல்லா தியானிங்க. வேதத்தை நல்லா, ஏங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின வேதத்தில் இன்னைக்கு உள்ளது இருக்குமா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு உன் கூட உட்காந்துருக்கிறார். அன்னைக்கு எழுதினருடைய விளக்கத்தை இன்னைக்கு சொல்லுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவ்வளோதான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஏசாயா சொன்னார், இயேசு கிறிஸ்து வருவார், ஒரு கன்னிகையின் வயிற்றில் பிறப்பார்னு ஏசாயா சொன்னார். கிட்டத்தட்ட 1000 வருஷம் கழித்து இயேசு பிறக்கிறாரு. இயேசு பிறக்கும் போது கன்னியின் வயிற்றில் அவர் பிறந்த உடனே அவர் பிறந்துட்டார்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சு ஆண்டவர் சொன்னார். இதோ ஆவினாலும் அக்கினாலும் ஞானஸ்நானம் கொடுக்குற வருகிறாருன்னு யோவான் ஸ்நானகன் சொல்கிறாரு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை அதே ஆவியானவர் அதற்கு பின்னாடி ஒரு ஆளை வச்சு இது நடக்குதுன்னு சொல்கிறாரு. எழுதுகிற ஆண்டவர் ஒருத்தனை வச்சு எழுதுறாரு, அது நடக்கும்போது ஒருத்தனை வச்சு சொல்கிறாரு. அப்போ தேவன் ஜீவனோடு கூட இருக்கிறார். இப்போ நீங்கள் படிச்சீங்கனாலும் இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் அன்னைக்கு எழுதுனதை இன்னைக்கு சொல்லுவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கு டைம் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் உட்காந்தா அரை மணி நேரம், ஃபேஸ்புக்கில் உட்காந்தா அரை மணி நேரம், யூடியூப்பில் போனால் அரை மணி நேரம், சாலிடாக டைம் போகுது. அப்படி காலையில் வாட்ஸ்அப்பை தொடங்கியாச்சுன்னா மினிமம் 10 நிமிஷம் 15 நிமிஷம். நமக்கு வாக்குத்தத்தம் அனுப்புறதுக்கு 5 பேர் இருக்காங்க காலையில், வரிசையாக வாக்குத்தத்தம். அதை பாதி பேர் இப்போ படிக்கிறதும் இல்லை, அப்படியே டெலிட்டு. அதுக்கு அடுத்து யார் யாரெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்கன்னு அதுக்கப்புறம் டெலிட். காலையில் வாட்ஸ்அப்பை க்ளீன் பண்ணுறதுக்கே 10 நிமிஷம் ஆகுது நமக்கு. அதுக்கு பதிலாக அதை நான் வேணான்னு சொல்லலை, அதை விட அதிகமாக இந்த பைபிளை உட்காந்து பார்க்கணும். இது உள்ள ஆண்டவன் அநேக மகத்துவங்களை எழுதி வச்சிருக்கிறார். இது ஏதோ சடங்காச்சாரமான புஸ்தகம் இல்லை. 2000 வருஷமாய் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிற புஸ்தகம். நமக்கு தேவை இன்னும் வருகிற 1000 வருஷத்துக்கு தேவையானது இதில் இருக்குது. இதை விட்டுட்டு எங்கெங்கேயோ தேடுறீங்க, எங்கெங்கேயோ போய் பார்க்குறீங்க, முடிவு ஒன்றும் கிடைக்காம வெறுமையாக நிற்கிறீங்க. இப்போ நம்ம மூணாவது முத்திரையின் காலத்துக்குள்ளே வரோம். இப்போ தொடங்குற இடத்துக்கு வந்துருச்சு. யூஎன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மூணாவது முத்திரை எதை பற்றி சொல்லுது வாசிங்க. 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்தபோது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதின்மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான்.
போதும். இது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அடுத்து வரக்கூடிய தராசு, தராசுனா உங்களுக்கு தெரியும், எக்கானமி, அதாவது வியாபாரம், ஸ்கேல் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த தராசை பிடித்திருந்தான். எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பஞ்சம். இயேசு மத்தேயு 24 கொள்ளை நோய்களுக்கு முன்னாடி என்னத்தை சொல்கிறாருன்னா பஞ்சங்கள் அப்படின்னு சொல்கிறார். அந்த பஞ்சங்கள் வரப்போகிறதான மிகப்பெரிய பஞ்சத்தை குறித்ததான ஒரு அடையாளம் தான் அந்த தராசு. எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, அடுத்த வசனத்தில் என்ன சொல்லுது? ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும் அப்படின்னு இருக்கு. ஸோ அடுத்து எக்கனாமிக்கல் கிரைசஸ் அல்லது வியாபார வீழ்ச்சி, ஏன்னா கையில் தராசு, அதை விட்டு உணவு பற்றாக்குறை, ஏன்னா பொருள் கிடைக்கல, சாப்பாடு பொருள் கிடைக்கல, ரொம்ப விலை அதிகமாக விற்க போகுது அப்படின்னு பைபிள் சொல்லுது. எத்தனை துல்லியம் பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் இருக்குது. கொள்ளை நோய்க்கு அடுத்து சொல்றார் ஆண்டவர், இதுக்கு அடுத்து அது வரப்போகுது, அடுத்த குதிரை வரும் அப்படின்னு. 2021 கொரோனாவை குறித்து இப்போ உங்களுக்கு சொன்ன காரியங்கள் எல்லாம் டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கும்போது, நாங்கள் 2020 லாக்டவுனில் ஆரம்பிச்சது போட்டுக்கிட்டே இருக்கும்போது 2021 உச்சநிலை செகண்ட் வேவோ தேர்ட் வேவோ போயிட்டுருக்குது. அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் தெளிவாக ஒரு காரியத்தை சொன்னார். மூன்றாவது முத்திரையை குறித்து பேசுன்னு உணர்த்தினார் ஆண்டவர். ரெண்டாவது முத்திரை இருக்கட்டும், நீ மூன்றாவது முத்திரை அது உச்ச நிலையில் இருக்குது, உச்ச நிலையில் இருக்குது கீழே இறங்கும், நீ மூணாவது முத்திரையை பற்றி பேசுனார். அது முதல் கொண்டு மூன்றாவது முத்திரை ஏப்ரலுக்கு அப்புறம் மூன்றாவது முத்திரை குறித்து பேச ஆரம்பித்தோம். பஞ்சம் வரப்போது, மிகப்பெரிய அளவில் வியாபார வீழ்ச்சி, எக்கனாமிக்கல் கிரைசஸ், மிகப்பெரிய பஞ்சம் ஒன்று வரப்போகிறது அப்படின்னு சொல்லி சரியாக 2021 நவம்பர் அந்த காலகட்டங்களில் ஐநாவில் மிகப்பெரியதான ஒரு காரியம் சொன்னாங்க. உலகளாவிய பஞ்சம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. உலகளாவிய பஞ்சம் ஆரம்பிச்சதுக்கு ஒரு அடையாளமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மடகஸ்கர் பகுதியில் இப்படி ஒரு காரியம் நடைபெற போவதாக சொன்னாங்க. சவுண்ட் கட் பண்ண. இது மடகஸ்கர் அப்படிங்கிற பகுதியில் பஞ்சம் பெருமளவில் வந்ததுனால ஜனங்க சாப்பிட இல்லாத, இதுக்கு காரணம் வந்து 2 ரீசன், நல்லா கவனிங்க. இப்போ வரப்போகிற பஞ்சத்துக்கு வந்துருச்சு, நாங்கள் அப்போ வரப்போகிறதுன்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பஞ்சத்துக்கு 2 ரீசன் தான். ஒன்று, கொரோனாவினாலே மருந்து வாங்கினதில் ஏற்பட்டதான நஷ்டம். ஒவ்வொரு நாடும் ஒரு ஆளுக்கு $70, நமக்கெல்லாம் 2 டோஸ் போட்டாங்க இல்லையா, கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுத்ததில்ல. ஒரு ஊசி வந்து $35, 2 ஊசி போட்டாங்கன்னு சொன்னால் $70. $70னா நம்ம ஊருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆளுக்கு 5000 ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி 130 கோடி பேர்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு 30 கோடி பேருக்கு போனாலும் 1 கோடி பேருக்கு போட்டாலும் 2 டோஸு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்களேன். அதனால் மிகப்பெரியதான அளவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மிக மோசமாக பொருளாதாரம் எல்லா நாட்டிலையும் பாதிக்கப்பட்டுச்சு. இது முதல் ரீசன். ரெண்டாவது ரீசன் பருவநிலை மாற்றம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே வெயில், இதெல்லாம் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். அடுத்த வருஷம் 2027லேருந்து 30க்குள்ளே 1.5 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. சூடு உச்ச நிலைக்கு போகும். தெருக்கல்ல வந்து தாரெல்லாம் உருகுற மாதிரி ஆகிடும். எல்லாம் வரப்போகுது. பைபிளில் சொன்னதா 2 பேதுரு 3:10 ஆண்டவர் ஏற்கனவே சொல்லி வச்சது. வானம் வந்து அழிந்து பூதம் எரிந்து உருகி போகும்னு சொன்ன நியாய தீர்ப்புக்கான அடையாளங்கள்லாம் முன்னாடி நடக்க தொடங்கிருச்சு. இப்போ அதனுடைய விளைவாக, பருவநிலை மாற்றத்தின் விளைவாக மடகஸ்கர் பகுதியில் ஜனங்க சாப்பிட வழி இல்லாமல் பூச்சிகளை சாப்பிட ஆரம்பித்தாங்க.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஹைத்தி பகுதியில் ஜனங்க முழுக்க மண்ணு சாப்பிட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் 2011 நான் 21 நான் சொல்கிறது 2021 நடக்கிற காரியங்கள். இப்படி பஞ்சம் வந்து அந்த லெவலில் போக தொடங்கிருச்சு. அப்போ ஐநா அனௌன்ஸ் பண்ணுச்சு, உலகளாவிய பஞ்சமானது தொடங்கி விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதையும் சபைக்கு சொல்ல தொடங்கிட்டோம். மூணாவது முத்திரைக்கானது ரெடி ஆகுது, சபை ரெடி ஆகணும், எந்த நேரத்தில் கர்த்தருடைய வருகை வரும் வரும்னு சொல்கிறோம். அப்போது இது மடகஸ்கரு ஹைத்தி அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் ரொம்ப பெருசாக தெரியாது. அது ஏதோ ஒரு இதே பூமியில் வேற எங்கேயோ இருக்கிறதுனால நாம் அதை சீரியஸாக எடுத்துக்கல. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமாக 2021 லாஸ்டில் ஸ்ரீலங்கா மிக மோசமான கண்டிஷனுக்கு போய் 2022 ஸ்டார்டிங்லேயே ஸ்ரீலங்கா திவால் ஆயிடுச்சு. திவால் ஆன உடனே அப்போ தான் நமக்கு தெரிய தொடங்குது, உலகத்தில் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு கொஞ்சம் சீரியஸாக தொடங்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாடுகளாக திவாலாக தொடங்குது. இன்றைக்கும் பல நாடுகள் திவால் லிஸ்டில் இருக்கே. எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு பஞ்சம் உச்சநிலையை அடைய தொடங்கி இருக்குது. ஸ்ரீலங்காவுக்கு அடுத்து பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து அந்த 2022 ஸ்டார்டிங்லேருந்து 14 மணி நேரம் கரண்ட்டு கட்டு, ஜனங்களுக்கு பால் கிடையாது, வெறும் கருப்பு காப்பி தான், கருப்பு டீ தான், சாரி டீ கிடையாது, வெறும் பால் மட்டும்தான். பயங்கர மோசமான கண்டிஷனுக்கு போச்சு. இராணுவ வீரர்களுக்கு சாப்பாடு கிடையாது, அந்த அளவுக்கு போச்சு. இப்போவோ பாகிஸ்தானுக்கு IMF கடன் கொடுக்க மாட்டேங்குது. அதாவது சர்வதேச நிதி நாணய கழகம்னு சொல்லுவாங்க, அவங்க தான் உலகத்துக்கு கடன் கொடுப்பாங்க, அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசம். 2023 ஸ்டார்டிங்கில் தான் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் துல்லியமாய் நிறைவேற தொடங்கியது. 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும்,
நல்லா கவனிங்க. ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும்.
ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை.
இது பாகிஸ்தானில் நடந்தது.
பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி 4 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோ கோதுமை மாவு 1500 ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
எவ்வளவு என்ன விற்கப்படுது? பைபிள் என்னத்தை சொல்லுது? எது விற்கும்னு சொல்லுது கோதுமை? பைபிள் எந்த வார்த்தை பர்டிகுலராக இருக்கு பாருங்க. இந்த வசனம் எழுதப்பட்டது போன வாரமோ போன மாசமோ இல்லை. இந்த வசனம் எழுதப்பட்டது கிபி 90லேருந்து 96க்குள்ள பத்மு தீவில் யோவானுக்கு கொடுக்கப்பட்டது. கடைசி காலத்தில் நடக்கிற அடையாளத்தில் ஒன்று கோதுமை தட்டுப்பாடு. கோதுமைங்கிற வார்த்தை இருக்குது பாருங்க. ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை. ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமைனா ஒரு ரூபாய்க்கு நினச்சிக்காதீங்க. அந்த காலத்தில் ஒரு பணங்கிறது என்ன தெரியுமா? இப்போ 5000 பேருக்கு சாப்பாடு இல்லை, 5000 புருஷர் வந்திருக்கிறாங்க மீட்டிங்க்கு.
கூட எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியாது, மனைவி பிள்ளைகள் எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு தெரியாது. வந்த கணக்கு புருஷர் கணக்கு மட்டும் இருக்குது, ஆண்கள் கணக்கு மட்டும் இருக்குது 5000 பேர். கூட மனைவி பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து ஒரு 10,000 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன் மீட்டிங்க்கு. இவ்வளோ பேருக்கும் சாப்பாடு வேணும்னு கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீங்களே கொடுங்க. அப்போ அவன் சொல்கிறான், சீஷர்கள் சொல்கிறாங்க, இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா எவ்வளோ ஆகும்? 200 வெள்ளி பணம் ஆகும் அப்படிங்கிறான். அப்போ 200 வெள்ளி பணத்துக்கு ஒரு 10,000 5,000 பேருக்கு சாப்பாடு போடலான்னா ஒரு பணத்துக்கு, வெள்ளி பணம்ல பணம், ஒரு பணத்துக்கு எத்தனை பேருக்கு போடலாம்? நீங்களே கணக்கு போட்டுக்குங்க. ஒரு 50லேருந்து 100 பேருக்கு என்ன செய்யலாம், நம்ம சாப்பாடு போட முடியும் ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு. அப்போ ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடலான்னா அப்போ ஒரு பணம் என்பது 100 பேர் சாப்பாடுக்கு ஈக்குவல். இன்றைக்கி ஒரு ஆளுக்கு ஒரு 50 ரூபா சாப்பாடுன்னு வச்சாலும் 100 பேர்னா 5000 ரூபாய் ஆச்சு. ஒரு பணத்துக்கு கோதுமை எவ்வளோக்கு விற்கிது? 1500 ரூபாய்க்கு விற்கிது. இன்னும் ஏறும். ஸ்ரீலங்காவில் 3000 ரூபாய் ஆகுது கோதுமை மாவெல்லாம். உச்ச நிலைக்கு போய்கிட்டே இருக்குது. அப்படியே 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தினுடைய இடத்துக்கு நாம் வந்துட்டோம். பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கோதுமையை பற்றி இருக்கிற இந்த சுச்சுவேஷனை அன்னைக்கு அந்த சுச்சுவேஷன் கிடையாது. அன்னைக்கே பைபிள் எழுதுது வெரி காஸ்ட்லியாக இருக்கும் கோதுமைன்னு. அதை மட்டும் எழுதலை, கூட இன்னொன்னையும் சேர்த்து எழுதுறார் ஆண்டவர். ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாது.
எண்ணெயும் திராட்சரசத்தை சேதப்படுத்தாதே என்றும்.
எண்ணெயும் திராட்சை ரசமும் சேதப்படாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இருக்கிற உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய நம்பர் 1 பொருள் எது தெரியுமா? உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற பொருள் கச்சா எண்ணெய். கச்சா எண்ணெய் தான் இன்னைக்கு வேர்ல்டுடைய மையம், க்ரூட் ஆயில் நம்ம சொல்கிறோம். ஆனால் பெரிய ஆச்சரியம் தெரியுமா? கச்சா எண்ணெய்ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சதே 1920களுக்கு மேலே தான். சவுதி அரேபியா தான் இன்றைக்கி எண்ணெயில் நம்பர் 1. சவுதி அரேபியாவில் கச்சா எண்ணெய் எடுத்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா 1933க்கு அப்புறம்தான். 1933ல் எடுத்த எண்ணெய் இன்னைக்கு உலகத்தினுடைய மைய பொருளாக இருக்குது. இன்றைக்கும் எண்ணெய் கிடைக்குது, இன்றைக்கும் எண்ணெய் கிடைக்குது. அந்த எண்ணெய் எடுக்கிறத குறைச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ எண்ணெய் இருக்குது, எண்ணெய் இருக்கிறத குறைச்சிருக்காங்க. ஆனால் கோதுமை இல்லை. ஏன் இல்லை? ஒரு பக்கம் இந்த உணவு தட்டுப்பாடு, இன்னொரு பக்கம் இந்த 2021 லாஸ்ட்டில் நீங்கள் பார்க்குறீங்களே ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை, மூணாவது முத்திரைக்கான காரணம் அது ஒன்று. இயேசு சொல்கிறார், யுத்தங்களையும் யுத்தங்கள் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சங்கள் வருது. இப்போ இந்த யுத்தங்கள் பற்றி நடக்கும்போது உலகத்திலேயே நம்பர் 1 கோதுமை தயாரிக்கிற நாடு எதுனா உக்ரைன், நம்பர் 2 எதுனா ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால உக்ரைனில் கோதுமை உற்பத்தி நின்றுச்சு. ஏன்னா ரஷ்யா போட்ட குண்டில் கோதுமை உற்பத்தி நின்றுச்சு.
ரஷ்யா கோதுமை உற்பத்தி பண்ணாலும் யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லிருச்சு. அவங்க நாடுகள் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தருவேன்ருச்சு. மூணாவது கோதுமை அதிகமாக உற்பத்தி பண்ணுற நாடு இந்தியா. இந்தியா சொல்லிருச்சு, நாங்கள் தயாரிக்கிற கோதுமை எங்களுக்கே போதுமானதாக இருக்குது, வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. இந்த ஏற்றுமதி தடை செய்யப்பட்ட பொருட்கள்னு கொஞ்சம் இருக்குது, இந்தியாவிலேருந்து எதுக்கும் ஏற்றுமதி பண்ணக்கூடாது. அதில் இன்றைக்கி எதுவும் இருக்குது? கோதுமை இருக்குது. 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி எண்ணெய் மட்டும் சேதப்படாமல் இருக்குது. எண்ணெயும் திராட்சை ரசமும். திராட்சை ரசம்னா இங்கிலீஷில் ஒயின்னு இருக்கும், அப்படி தானே இருக்குது? கிரேப் ஜூஸ்னு இல்லை, என்ன இருக்குது? ஒயின். இன்னும் உங்களுக்கு இதுக்கு நான் விளக்கமே கொடுக்க வேண்டாம். நம்ம நாட்டுடைய பொருளாதாரமே எதை நம்பி தான் இருக்குது? தமிழ்நாட்டுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், நான் அப்புறம் எடுத்து பார்க்குற பல நாடுகள் குடிமகன்களை நம்பித்தான் இருக்கிறது இல்லையா? அவங்க தான் பொருளாதாரத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்க தள்ளாடினா கூட பொருளாதாரம் தள்ளாடாமல் பார்த்துக்கிறாங்க இல்லையா? இதில் வேற நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் தெரியுமா? எப்படியாவது அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாரும் ரட்சிக்கப்பட்டால் என்ன ஆகும்? இப்போ யோசிக்கிறாங்க, ஆமாம்ல நம்ம தப்பாக ஜெபம் பண்ணிட்டோமோ அப்படின்றீங்களா? இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வேற அதோட போயிட போறியா? நல்லா கவனிங்க. அப்படி இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் ஜெபம் பண்ணுறது கரெக்டு. இதை எப்படி எடுக்கணும் தெரியுமா? அவர்கள் எல்லாரும் குடிப்பதே இந்த நாட்டுக்கு இவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்குமானால், அவர்கள் அத்தனை பேரும் குடிக்காமல் தேவனை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்களானால் இந்த நாடு எவ்வளவு ஆசீர்வாதமாய் மாறும்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா பைபிள் சொல்லுது, இஸ்ரவேலின் கீழ்ப்படியாமையே நமக்கு இவ்வளவு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமானால் அவர்கள் கீழ்ப்படிதல் இன்னும் எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்னு பைபிள் சொல்லுது. இதை நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இன்னைக்கு ஒயினோ ஆயிலும் தான் உலகத்தினுடைய மைய பொருள் நிர்ணயிக்குது. பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு நாம் போய்கிட்டு இருக்கிறோம். 2021 ஆரம்பித்து 23 வரைக்கும் பஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்தாரமாகி விஸ்தாரமாகி இப்போ இந்த 2023 திடீரென்று எஸ்விபின்னு சொல்லுவாங்க, சிலிகான் வேலி பேங்க், திடீர்னு கொலாப்ஸ் ஆயிருச்சு. கொலாப்ஸ் ஆனதுனால அது டெம்பரவரி ஒரு 10 நாள் ரொம்ப கொலாப்ஸ் ஆச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அதை ஒட்டி 164 பேங்க் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. லெபனானெல்லாம் க்ளோஸ், எல்லாமே முடிஞ்சிச்சு கதை. பல நாடுகள் இன்னைக்கு சூடான் க்ளோஸ், துனிஷியா தண்ணி கூட இல்லை ஜனங்களுக்கு, ரேஷனில் போய் தண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க. சூடான் நிலைமை மோசம். இன்னைக்கு பஞ்சத்தில் நம்பர் 1ல அர்ஜென்டினா இருக்குது. ஒரு ஒரு நாடாக பஞ்சத்துக்குள் போயிட்டே இருக்குது. பைபிள் சொன்ன மூணாவது முத்திரையினுடைய உச்ச நிலையை நாம் அடைய தொடங்கி இருக்கிறோம். இது இன்னைக்கு நேற்று தொடங்குச்சுன்னு நினச்சிக்காதீங்க. 2018 சொன்னாங்க கொள்ளை நோய் வரப்போகுதுன்னு. 2020 மார்ச்சில் தான் உச்சத்துக்கு வந்துச்சு. இப்போ அதே மாதிரி தான் 2021 ஆரம்பிச்சது. இப்போ 2023 இன்னும் இந்த ஜூன் மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொலாப்ஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த அமெரிக்கா தான் வல்லரசு. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் விழுந்துருச்சு. $32 ட்ரில்லியன் கடனில் இருக்கிறாங்க.
இப்போ திடீர்னு அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் போட்டாங்க, 1ஆம் தேதியிலேருந்து அமெரிக்கா கொலாப்ஸ் ஆகிருக்கணும். திடீர்னு ஒரு நியூஸ் போட்டாங்க, அமெரிக்கா தப்பியது அப்படின்னு. தப்பிக்க வாய்ப்பில்லையே அப்படின்ட்டு போய் நியூஸ் படித்தோம். அதை என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கடன் உச்சவரம்பு இவ்வளோ வாங்கலான்னு இருக்குது அமெரிக்காவுக்கு, அதுக்கு மேலே வாங்கக்கூடாது கடன் வெளியேன்னு சொல்லி சட்டம் இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு மேலே கடன் வாங்கலான்னு சொல்லி சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. கடன் அடையில அவங்க எதுவும் வித்தியாசமெல்லாம் பண்ணல, இன்னும் கடன் வாங்குறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, சட்டத்தை லூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்போனா என்ன அர்த்தம்னா, இதுக்கு மேலே தண்ணி வராமல் மூழ்காமல் படகை பார்த்துங்கன்னு சொன்னால் வேற வழி இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணியை உள்ளே விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரத்தில் அமெரிக்கா வீழ்ச்சியை பார்ப்பீர்கள். அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேற பணம் வர தொடங்கிருச்சு. இப்போவே இந்தியாவில் அமெரிக்க டாலரை யூஸ் பண்ணுறது இல்லை, இந்தியா பணத்தை பல நாடுகள் யூஸ் பண்ணுது. இதுவும் நிரந்தரம் கிடையாது. யூரோங்கிற நாடு வரும், நல்லா எழுதி வச்சுக்கொள்ளுங்க. யூரோங்கிற நாடு அதோடைய பணம் டிஜிட்டல் பணமாக உலக மைய பொருளாக யூரோப் வரும். யூரோப்போடைய கரன்சி தான் வேர்ல்டு கரன்சியாக மாறும். இதை மாறுறதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும், அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, தொடங்க போகிறாங்கன்னு அர்த்தம். பைபிள் என்ன சொல்லுது? அவன் வருவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. அப்படிதான் வசனம் சொல்லுது. தடை செய்கிறவன் நீக்கப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. இப்போ வருகைக்கான எல்லா அடையாளங்களும் துல்லியமாக நடக்குது. இப்போ மிக மோசமான, மிக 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 மோசமான கண்டிஷனில் உலகம் போயிட்டே இருக்குது. பஞ்சம் அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போகுது, ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக இன்னும் விஸ்தாரமாகும், எல்லா நாட்டுக்கும் வரும். வேதத்தில் இந்த பஞ்சத்தை ஒட்டி இன்னொரு காரியமும் நடக்கும்னு ஆண்டவர் சொல்றார். இஸ்ரவேல் ஜனங்க வந்த பிறகு இந்த பஞ்சம் வரும்போது இன்னொன்று நடக்கும்ன்றார். வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க பார்ப்போம்.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
ம் ம்
தேசத்து குடிகளோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
ம்
அதேனென்றால் தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை.
ம் ம்
பொய்யான இட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபசாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
அத்தனையும் இப்போ இருக்கு, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கு, உலகளாவிய. இஸ்ரவேலில் மட்டும் இல்லை, உலகளாவிய மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
இரத்த பலிகளோட இரத்த பலிகள் சேருகிறது. இது நிமித்தம் தேசம் புலம்பும்.
புலம்பும்,
அதில் குடியிருக்கிற அனைவரோடு கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தொய்ந்து போகும்.
மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தொய்ந்து போகும்.
கடலின் மச்சங்களும் வாரி கொள்ளப்படும். ஆகிலும்
நல்லா கவனிங்க, இவ்வளவும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுமா?
இவ்வளவும் நடந்துட்டு இருக்குது. இதே பூமியில் இப்போ நடந்துகிட்டே இருக்குது. 2020 ஸ்டார்டிங்கில் ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய அளவில் ஃபயர் ஆஸ்திரேலியா கண்டம் முழுக்க நடந்துச்சு. அதில் கோலாங்கிற ஒரு இனமே அழிஞ்சிருச்சு. இப்போ அந்த இனம் பூமியிலே இல்லையாமா, க்ளோஸ் ஆயிடுச்சு. மிகப்பெரிய அளவில் வவ்வால்கள் எல்லாம் செத்து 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 போச்சு. திமிங்கலங்கள்லாம் கரை ஒதுங்கி ஒரு 100 100 140 திமிங்கலங்கள் செத்து கரை ஒதுங்குச்சு. இப்போ இந்த வருஷம் பாருங்க, உலகளாவிய இது கென்யாவில்
ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் கடுமையான வறட்சியால் குடிக்க தண்ணீரின்றி யானைகள் செத்து மடியும் பேரழிவு ஏற்பட்டுள்ளது.
உயிருக்கு போராடும் யானை குட்டிக்கு குடிநீர் வழங்கும் பணியாளர்கள். நீரின்றி சுருண்ட யானையை மீட்கும் முயற்சி பயனளிக்காது விழுந்து மடிந்த யானை. உடனிருந்த யானைகள் உயிரிழப்பைக் கண்டு வேதனை கண்ணீர் வடிக்கும் யானைகள்.
இந்த வருஷம் 205 யானை செத்து போச்சு. இது வெறும் பஞ்சத்தினால, தண்ணி பஞ்சம். இங்கே மட்டும் இல்லை, ஆப்பிரிக்கா முழுக்க இருக்கு. இது சோமாலியாவில்,
கிழக்கு.
இது சோமாலியாவில்
இதுதான் சோமாலியாவின் நிலை. சோமாலியாவின் வரலாறு காணாத வறட்சியில் கடந்த ஆண்டு 43,000 பேர் இறந்துள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது.
எவ்வளோ பேர்?
அதில்
43,000 பேர் ஒரே கணக்கில் வந்தது மட்டும். இன்னும் கணக்கில் வராது எவ்வளோன்னு தெரியாது. இப்போ வந்து பூமி வந்து பைபிள் சொன்ன கடைசி காலத்தினுடைய அடையாளத்தினுடைய எல்லாமே நடக்குது. எல்லா பக்கமும் மிருக ஜீவன்கள் ஒரு பக்கம் வாரிக்கொள்ளப்படுது, ஒரு பக்கம் மனுஷர்கள் வாரிக்கொள்ளப்படுறாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சம் உச்சத்துக்கு போயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் தண்ணி பஞ்சம், எல்லாம் போயிட்டு இருக்குது. ஆனாலும் கூட ஜனங்கள் மத்தியில் என்ன இல்லை? நான் சொல்கிறது சபைக்கு இதை பற்றின எந்த விதமான உணர்வே கிடையாது. நமக்கு ஏதோ இங்கே கர்த்தர் கிருபையா இன்னும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறார். நம்ம நிலைமையும் மோசமாக போயிட்டு இருக்கு தெரியுமா? அங்கே பாருங்க, பேப்பரில் வந்த நியூஸ் இது பேப்பரில் வந்த செய்தி. நாமளே இப்போது மிக மோசமான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். இந்த ஜூன்லேருந்து நம்முடைய பொருளாதாரமே டவுன் ஆகும்னு கொடுத்துருக்குறாங்க. எல்லா பக்கத்திலையும் பஞ்சத்தினுடைய உச்சம் அடுத்த லெவலுக்கு போகும். இன்னும் இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் இதான் நடக்கும். உங்கள் தீர்க்கதரிசிகள் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தீர்க்கதரிசி ஆளாளுக்கு ஒருத்தர் வச்சுருப்பீங்க இல்லையா? வீட்டுக்கு ஒரு தீர்க்கதரிசி, நியாயாதிபதிகள் மாதிரி வீட்டுக்கு ஒரு தீர்க்கதரிசி வச்சுருப்பீங்க. ஆளாளுக்கு என்ன சொன்னாலும் நீங்களும் திருந்த போகிறதில்ல, அவங்களும் திருந்த போகிறதில்ல. கொரோனா வந்ததில் ஒரு நன்மை நடந்துச்சு. என்ன தெரியுமா? இந்த 2020 ஆரம்பிக்கும் போது நம்ம ஆட்கள் அடித்து விட்டாங்க கொஞ்சம், இந்த வருஷம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு. லாக்டவுன் வரும்னு ஒருத்தனும் சொல்லலை இல்லையா? இந்த வருஷம் அப்படி இருக்கும்னு பயங்கரமாக விட்டாங்க. லாக்டவுன் வந்தோடனே 2021 ஒரு 50% தீர்க்கதரிசி அமைதி ஆகிட்டாங்க. மிச்சம் 50 இருந்துச்சு. இவங்க ஜனவரி மாதம் 1ஆம் தேதியை சொல்லலாம்னு நினைக்கும் போது 2ஆம் தேதி லாக்டவுன்.
ஏன்னா இவங்க பொதுவாக 2ஆம் தேதி தான் சொல்லுவாங்க. 1ஆம் தேதி சாயங்காலம், 2ஆம் தேதி காலையில் தான் சொல்லுவாங்க. அது என்னமோ தெரியல, இயேசுநாதனும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தான் பேசுவாங்கிறார். 365 நாளும் அமைதியாக இருக்கார் போல. அவங்கெல்லாம் வரத்துக்கு யார் காரணம் தெரியுமா? நீங்கள் தான். உங்களால் தான். ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும். நீங்கள் போய் பைபிளில் பாருங்க, அவர் 1ஆம் தேதி தான் பேசுவார்னு இருக்கா? எப்போ ஆண்டவருக்கு தேவையோ எப்பவும் பேசுவார். அது என்னமோ 1ஆம் தேதியே பேக்கேஜாக 12 மாதத்துக்கும் பேசி கொடுத்துட்றாரு ஆண்டவர். பிப்ரவரியில் இப்படி நடக்கும், ஜனவரியில் இப்படி, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பொத்தாம் பொதுவாக வெள்ளம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் வருஷ வருஷம் வருதே. இல்லைன்னா இதை விட்டா இன்னொன்று சொல்கிறாங்க, சூப்பராக இருக்கு, பெருநாட்டில் பூகம்பம் வரும். அங்கே வந்து நமக்கு என்ன பண்ணுறது? நம்ம நாட்டில் என்ன வரணும்னு சொல்லணும். தானே புயல் வரும், சுனாமி வரும், லாக்டவுன் வரும், 2000 ரூபாய் செல்லாமல் போகணும் முன்னாடியே சொன்னால் நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துருவோம்ல. ஃபஸ்ட்டே சொல்லிடலாம்ல. இந்த வருடம் இப்போ கூட கவர்மெண்ட் சொல்லுது 2000 ரூபாய் செப்டம்பரில் 1ஆம் தேதி ஜனவரி சொல்லியிருந்தாங்கன்னா மிச்ச மீதி நம்மகிட்ட இல்லை, அது வேற விஷயம். மிச்ச மீதியை கொடுத்துருப்போமா இல்லையா? நம்ம தீர்க்கதரிசிகள்லாம் இதை பேசுறதே இல்லை. இப்போ நம்ம தீர்க்கதரிசிகள்லாம் ஃபாரினுக்கு இருக்காங்க. ஃபுகோஷிமாவில் பூகம்பம் வரும் சார், அதுக்கு அங்கே இருக்காங்க, அங்கே தீர்க்கதரிசி இருக்காரு, அவர் சொல்லிட்டு போறாரு. நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்க, எங்கள் ஊரில் என்ன வரும், வந்த பிறகு சொல்கிறோம். வந்த பிறகு என்ன சொல்லுவாங்க? நாங்கள் அப்பொழுதே சொன்னோம். நம்ம என்ன கேட்கவா போகிறோம் எப்போ சொன்னீங்கன்னு? கவனிச்சுக்கொள்ளுங்க, கொஞ்சம் திருந்துங்க. உங்களுக்கு தேவையான எல்லா தீர்க்க தரிசனமும் இந்த வேதாகமத்துக்குள்ள இருக்கிறது. புரியுதா? நீங்கள் பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசன ஊழியத்தையும் புதிய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. பழைய ஏற்பாட்டில் சபைன்னு ஒன்று இல்லை, அதனால தீர்க்கதரிசி வெளியே இருந்தார், ஜனங்கள் தீர்க்கதரிசியை தேடி போனாங்க. புதிய ஏற்பாட்டில் சபை இருக்கு, சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக தான் தீர்க்கதரிசி. அப்போ தீர்க்கதரிசி எங்கே இருக்கணும்? சபைக்கு உள்ளே இருக்கணும். அதனால தான் வசனம் சொல்லுது, பவுலும் பர்னபாவும் அந்த சபையிலே தீர்க்கதரிசிகளாகவும் போதகராகவும் இருந்தார்கள் இருக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல. சபைக்குள்ளதான் எல்லாம் இருக்கு. நீங்க இருக்கீங்க பாருங்க, காரணம் நீங்க தான். நீங்க சபையில சொல்ற தீர்க்க தரிசனத்தை ஒத்துக்கவும் மாட்டீங்க, சபையில ஆவியானவர் பேசினாலும் ஏத்துக்கவும் மாட்டீங்க. உங்களுக்கு வேற எங்கிருந்தாவது பேசினா தான் தூரத்திலிருந்து வரும் செய்தி தான் உங்களுக்கு. சமீபத்திலிருந்து வர செய்தியை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க.